வணக்கம். kalvikkathavu தினம் ஒரு திருவாசகம் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறது. இன்றைய திருவாசகம், உத்த மனத்தன் உடையான் அடியே நினைந்துருகி மத்த மனத்தொடு மால் இவன் என்ன ஒத்தன ஒத்தன சொல்லிட மால் இவன் என்ன மனநினைவில் மால் இவன் என்ன மனநினைவில் ஒத்தன ஒத்தன சொல்லிட ஊரூர் திரிந்தவரும் தத்தம் மனத்தன பேச என் ஞான்றுகுள் சாவதுவே. என்னுடைய தலைவனே, என்னை ஆண்ட இறைவனே, உன்னையே நினைந்து ஊர் ஊராக திரிந்து உன்மத்த மனங்கொண்ட பித்தனவன் என்று என்னை பார்ப்பவர்கள் பலவாறு பேச, அப்படி என்னை இகழ்ந்து பேசும்பொழுது என்னை பித்தன் என்று பேசுகின்ற இந்த சூழ்நிலையில் இன்னும் உயிரோடு இருக்கின்றேனே என்று நான் எப்பொழுது சாவேனோ என்று மாணிக்க வாசகர் சொல்கிறார். உத்த மனத்தன் உடையான் அடியே நினைந்துருகி மத்த மனத்தொடு மாளிவன் என்ன மன நினைவில் ஒத்தன ஒத்தன சொல்லிட ஊரூர் திரிந்தவரும் தத்தம் மனத்தனம் பேச எஞ்ஞான்று கொள் சாவதுவே. உன்னையே நினைத்து உன்னையே நினைத்து ஊர் ஊராக திரிந்து வருகின்ற பொழுது பார்க்கும் மக்கள் எல்லாம் என்னை பித் பித்து பிடித்தவன் என்று ஏளனமாக பேசுகின்றார்கள். அப்படி பேசுகின்ற பொழுது என் செவிகளில் கேட்கின்றது கேட்கின்றது. அப்படி இருந்தும் இவ்வளவு இகழ்ந்து பேசுகிறார்களே, உன்னுடைய அருள் கிடைக்கவில்லையே, உன்னுடைய அருள் கிடைக்காமல் இருப்பதால் நான் எப்பொழுது சாவேன் என்று மாணிக்க வாசகர் மனம் உருகி பாடுகிறார். உத்தமனத்தன் உடையான் அடியே நினைந்துருகி மத்த மனத்தொடு மாய்வன் என்ன மன நினைவில் ஒத்தன ஒத்தன சொல்லிட ஊரூர் திரிந்தவரும் தத்தம் மனத்தன பேச எஞ்ஞான்றுகொள் சாவதுவே. வணக்கம். kalvikkathavu சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. நன்றி, வணக்கம். நாளைக்கு இதே தினம் ஒரு திருவாசக நிகழ்ச்சியில் உங்களை சந்தி சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம்.